மோசே பாருங்க, 80 வருஷம் வெயிட் பண்ணாங்க. 80 இயர்ஸ், 80 இயர்ஸ் கர்த்தர் மோசேவை அவருடைய கால் வெளிப்படுவதற்கு, அவனுடைய அழைப்பு வெளிப்படுவதற்கு 80 வருடம் மோசே காத்திருந்தான். தரிசனம் அவனுக்காய் வைக்கப்பட்டிருந்தது. மோசேக்கு நிறம் தோற்றம் எல்லாம் மாறினாலும் தேவ தரிசனம் ஏற்ற காலத்துல வெளிப்பட்டது. ஹல்லேலூயா. முற்கோபியாய் இருந்தவனை நீடிய சாந்தமுள்ளவன் என்று இந்த வேதத்துல எழுதுவதற்காக கர்த்தர் 80 வருடம் அவனை சைலண்டா இருக்கிறத போல காண்பித்தாலும் தரிசனம் நிறைவேறுவதற்காக மோசேயை உருவாக்கி கொண்டிருந்த தேவன் இன்றைக்கு உங்களையும் உருவாக்கி கொண்டிருக்கிறார். எத்தனை பேருக்கு புரியுது? ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர் பாருங்க. கர்த்தர் எதை செய்தாலும் அர்த்தத்தோடு செய்வார். கர்த்தருக்கென்று காத்திருக்கிற நேரத்துல நீ விசுவாசத்தை அதிக அதிகமாய் காத்து கொள்ள வேண்டும். வசனம் சொல்ல, நீ உத்தமனாய் நடக்க வேண்டும். அல்லேலூயா. நீ ஜெபிக்கிற ஒரு மனுஷனாய் இருக்க வேண்டும். தேவனை தூஷிக்காதவனாய் நீ இருக்க வேண்டும். சில பேர் காத்திருந்து தேவனை தூஷிச்சிருவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. ஒரு கரு உருவாகுதுன்னா அதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன உருவாகும்? ஹார்ட் பீட் உருவாகும். என்ன உருவாகும்? ஹார்ட் பீட் உருவாகும். காத்திருக்கிற நேரத்தில் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வார்த்தைக்கு ஒரு ஹார்ட் பீட் இருக்கணும், ஒரு விசுவாசம் இருக்கணும். அடிக்கடி அந்த வார்த்தையை உச்சரிக்கணும். அடிக்கடி அந்த வார்த்தையை சொல்லி நீங்கள் என்ன பண்ணணும்? தியானிக்கணும். என்ன ஒரு பிரச்சனை வரும்போது, போராட்டம் வரும்போது, கர்த்தர் எனக்கு இப்படியெல்லாம் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார், நிச்சயமா அதை நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா. இப்ப இருக்கிற சூழ்நிலை மாதிரி அல்ல, கர்த்தர் நிச்சயமாய் மாற்றுவார் அப்படின்னு ஒரு ஹார்ட் பீட் துடிச்சிச்சுன்னா, எப்படி அந்த ஹார்ட் பீட் துடிச்ச உடனே அடுத்த 2-3 மாசத்துல என்ன ஆகும்னா, குழந்தைக்கு என்ன வரும்? தசைகள் அப்படியே உருவம் வந்துடும். அதே போல உனக்கு விசுவாசம் என்னும் ஹார்ட் பீட் உனக்கு துடிக்குமானால் கர்த்தர் தரிசனத்தை உருவாக்க தேவன் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. தரிசனத்தை உன் கண்ணு முன்னாடி கொண்டு வருவதற்கு தேவன் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். அடுத்ததாக காத்திருக்கிற நேரத்துல நீங்க நன்மை செய்யணும். காத்திருக்கிற நேரத்துல நீங்க தீயவர்களா எனக்கு ஒண்ணுமே நடக்க மாட்டுது, என் வாழ்க்கையே இப்படிதான், இப்படிலாம் சொல்லாம கர்த்தர் நமக்கு கொடுத்த ஊழியத்தை, கர்த்தர் நமக்கு கொடுத்த பொறுப்பை நம்ம சரியாய் செய்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். கர்த்தர் காத்திருக்கிற பீரியடை கர்த்தர் நம்மளை உற்று பார்த்து கொண்டிருக்கிறார். உங்களை உற்று கவனித்து உங்க ஆக்ஷன். சிலரெல்லாம் விசுவாசத்தை விட்டு பின்வாங்கி போயிடும். நல்லா ஜெபிக்கிற ஒரு விசுவாசம், அவனுக்கு கொஞ்ச நாள் வேலை கிடைக்கல. திடீர்னு வந்து ஒரு நாள் என்கிட்ட கேட்குறான், இயேசு யாருன்னு கேட்குறான். ஷாக் ஆயிடுச்சு. என்னது, இயேசு யாரு, அவரை நீங்க பார்த்துருக்கிறீங்களான்னு கேட்குறான்.
இதுல எழுதியிருக்கிறதெல்லாம் உண்மையான்னு கேட்குறான். ஏன்னா வேலை கிடைக்கல. கொஞ்ச நேரம் என்ன, கொஞ்ச நாள் என்ன ஆயிடுச்சு, படிச்சதுக்கு வேலை கிடைக்கல, அதுக்கு இயேசு யார் அப்படி கேட்குற சபையா இல்லாம 38 வருஷம் ஆனாலும், ஹல்லேலூயா, 99 வயசு ஆனாலும் நான் விசுவாசிக்கிறேன், கர்த்தர் எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு சபையை கர்த்தருடைய கண்கள் நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறது.